கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கனவு வந்து விருப்பமற்று வருவது. கனவு எப்படி வரும்? இப்போ வாழ்க்கையில் நம்ம கண்ணு மூச்சுன்னுக்கிறோம் அப்படின்னா, விழித்து கொண்டிருக்கிறோம்னா, விழிப்போடுன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கன்னா, விருப்பத்தோடு செயல்பட்டுனா தான் வீழ்ச்சிங்கிறீங்க. விருப்பம் இல்லாமல் மூச்சு இருந்தால் கூட விருப்பம் நீங்கள் கனவுல கனவு வாழ்க்கையில் தான் வாழ்ந்துங்கிறீங்க. உங்கள் செயல்கள் உங்கள் விருப்பத்தில் இல்லாத போது உங்கள் வாழ்க்கை ஒரு கனவு தான். உங்கள் வாழ்க்கை என்ன தான்? கனவு தான். நீங்கள் விருப்பத்தில் செஞ்சு செயல்பட்டுங்கிறீங்கன்னா அப்போ என்ன தான் அது? அதான் வாழ்க்கை. அது கனவு கிடையாது, அதான் யதார்த்தம், நிதர்சனம். இதெல்லாம் பேசியிருக்கிறோம். இப்போ கேள்வி என்னடான்னா, கனவு சந்தோஷமாக இருக்குது சம்டைம்ஸ், சம்டைம்ஸ் மன அழுத்தத்தை கொடுக்குது. விருப்பம் இல்லை அதில். நானே விரும்பினேன் சந்தோஷமான கனவு வேணும், நான் விரும்பலை. துக்கமான கனவு வேணும், நான் விரும்பலை. ஏன் நான் நான் விரும்பாதபடி கனவு வருது? என் விருப்பத்தில் இல்லாமல் ஏன் கனவு வருது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நிறைய பேர் புக்குங்கெல்லாம் எழுதிக்கிறாங்க. நாம் பல பிறவியாக பல ஜென்மமாக வாழ்ந்துனுக்கிறோம். பலவிதமான சிக்கலான ம மன அமைப்போடு தான் இருக்கிறோம். சிக்கலான மன அமைப்போடு தான் இருக்கிறோம். சிக்கலை தீர்த்து வைக்கிறதுக்கு தான் ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ். உங்களுக்குள்ளே அந்த சிலந்தி வலை மாதிரி இருக்குது இல்லை மூளைக்குள்ளே, அதெல்லாம் சிக்கல்லாம் அவுத்து விட்டுருவோம். நான் அந்த சிக்கலை அவுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் தான் நான் கேட்குறேன் உங்களை. வாங்க என்ன பண்ணலாம், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மூளை அமைப்பு சிக்கல்லாம் எடுத்து விடலான்னு. எடுத்து விட்டாலும் திரும்ப போய் சிக்கிடும்லாங்கிறான். நூலை எல்லாத்தையும் பிச்சு கிச்சு நூலெலாம் சுற்றி அழகாக சுற்றி வச்சா கூட திரும்ப காத்தாடி விட்டு கல்யாணம்லாம் என்ன பண்ணுறது? அது அது அவங்க சாமர்த்தியம். அதுக்கெல்லாம் பெரிய திறமை வேணும். சராசரி மனுஷனுக்கு அது நடக்காது. என்ன கேட்டால் அவங்களாம் பெரிய திறமைசாலிங்க தான். அந்த மாதிரி ஆனவங்க சிக்கலான அமைப்போடவே திரும்ப திரும்ப மாட்டேன்ட்டு. அப்போ நான் படுத்துட்டேன், தூங்கிட்டேன், விருப்பமற்ற ஒரு இடத்துக்கு போயிட்டேன் அப்படின்னு நான் நினச்சினுக்கிறேன். கிடையாது, நீங்கள் விரும்பின இடத்துக்கு போய்க்கிறீங்க. ஏற்கனவே விரும்பியெல்லாம் வந்தீங்கல்ல, அந்த இடத்துக்கு போகிறீங்க. உங்கள் ஓய்வான இடத்துல உங்கள் முழு ஜென்மமும் அதில் இருக்குது. எதில்? அந்த ஓய்வுக்குள்ளே. இந்த ரெட்டிவல் சிஸ்டம் வந்து இந்த மூளை இதில் மட்டுமே இல்லை, சுற்றி இருக்குது, எங்கெங்கேயோ இருக்குது. அந்த தகவல்லாம் உள்ளே வருது கனவா, கதை மாற்றி.
கதை மாற்றி வரும், சம்டைம்ஸ் அப்படியே வரும் சிலதெல்லாம். அப்போ நீங்கள் பட்ட துக்கம் சந்தோஷம்லாம் இருக்குது இல்லை, அதெல்லாம் என்ன ஆகுது? திரும்ப வேற ஒரு காட்சி வேற ஒரு விஷயத்தில் வருது. தெரிஞ்சோ தெரியாமையோ இன்றைக்கி ஒரு கதை சொன்னார் காலங்கத்தால். அது எப்படி தான் தெரில, வாரத்தில் எதனா ஒரு சம்பவம் நீங்கள் கேட்குற கேள்வியோடு சம்மந்தப்பட்டு வருது. நேற்று முதல் சனிக்கிழமை வரைக்கும் என்ன கூட இருந்தீங்க, அது வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்ன கூட இருந்தீங்க, போயிட்டீங்க. நான் நேரில் தான் இல்லை, கனவுலையும் நீங்கள் தான் வரீங்கன்ட்டு கதையை ஆரம்பித்தார். நேர்லேயும் இல்லை, எங்கேயும் தான். எனக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் இருந்தார். இங்கேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் எங்கள் ஊர்லேருந்து ஸ்கூல் படிக்கும்போது பதினஞ்சு வயசில் முதல் முதல்ல என்னை வந்து தஞ்சாவூர் தேட்டருக்கு எடுத்து போய் படம் காமிச்சார். என்கிட்ட அப்போ பணம் இல்லை, அவர் கடையில் வேலை செஞ்சிருந்தார், அவங்க அப்பா கடை வச்சுருந்தார். பணம்லாம் அவர் தான் எடுத்துன்னு வந்தார். இந்த கதையை சொல்லிட்டு அவர் நேற்று எனக்கு கனவுல வந்தார். நீங்கள் வந்தீங்க. அவர் வந்து உங்களை பார்த்து இது என்னுடைய குருன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன், கனவுல சொன்னேன். சொன்ன உடனே அவர் உடனே காலில் வந்து என் உபதேசம் ஒன்றுன்னு எடுத்துக்கினார். உங்கள் பேச்செல்லாம் கேட்டார், ஒத்துக்கினார் இம்மிடியட்டாக அப்போவே. இது வந்து நீங்கள் வாங்க இம்மிடியட்டாக வாங்குறதுக்கு சொன்னேன்னு நினச்சிக்க போகிறீங்க. எனக்கு தெரியும், எனக்கே தெரியும், இதுக்கு சாட்சி அவர். நீங்கள் ஒத்துக்குனா ஒத்துங்க, ஒத்துக்காட்டி போங்க. என்னை போலீஸ்காரன் தனியாக கூட்டும் போய் துப்பாக்கி வாயில் வச்சான்னு சொல்கிற மாதிரி சொல்ல நான். நான் ஆமியை அவுத்து போட்டு திச்சி கவுத்து போட்டு பார்த்தேன்லாம் அந்த மாதிரிலாம் நான் பேசலை. இது ஒரு கனவு அவருக்கு, புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இப்போ அவர் என்னையே நினச்சின்னுக்கிறாரு, அதனால் அவர் கனவுல நான் உள்ளே வரேன். அவருக்கு யாரோ உதவி செஞ்சவங்களையும் நினச்சிங்கிறாரு. நம்ம இந்த வாழ்க்கையை இந்த இடத்துல போனதுக்கு காரணம் யாரோ என்ன பண்ணிக்கிறாங்க, என்ன உதவி செய்கிறார். அந்த மனநிலை உள்ள மனிதர் அவர், எனக்கு தெரியுன்றதுனால சொல்கிறேன். அதனால் உதவி செஞ்ச ஒருத்தர் வர்றாரு அவர். அதனால் அந்த மாதிரி ஒரு மனுஷன் இவர்கிட்ட உபதேசம் வாங்கிடுவான்னு நினைக்கிறாரு. அதுக்கு இந்த காட்சிகள்லாம் வருது. இவ்வளோதான் சம்பவம். இப்போ அவர் கான்சியஸாக நினச்சாரு, கான்சியஸாக நினைக்கலலாம் இல்லை, கான்சியஸும் அதில் இருக்குது, கான்சியஸும் இருக்குது. என்ன நினைக்கிறாரு அவர் நினைக்கிறாருன்னா உள்ள அவருக்கு சம்பவம் நடந்தது. அப்படி ஒரு மனுஷனை பார்த்தாரு, அதை பார்த்தார். பார்க்காத மனிதர்கள்லாம் கனவுல வருவாங்க, பார்த்த மனிதர்கள் தான் வருவாங்கல்ல. இது அவருடைய கனவு. ஆனால் உங்கள் கனவுல இப்படி தான் இருக்கணும்லாம் இல்லை. இப்போ கனவுகள் ஏதோ ஒன்று உங்களுக்கு சொல்லுது, உங்கள் ஜென்மத்தில் நடந்தது, இப்போ நடக்கிறது, நாளைக்கு நடக்க போகிறதெல்லாம் உங்கள் கனவுல சொல்லுது. ஏன் துக்கப்படுது அழுத்தப்படுதுன்னு நான் சொல்ல முடியாது. காரணம் என்ன? தகவல் யாருக்கானது? உங்களுக்கானது. யார் பேசுகிறாங்கன்னா நீங்கள் தான் பேசுகிறீங்க. கனவுல யார் இருக்கிறாங்கன்னா கடவுள் வந்து இட்டுன்னு வந்து ஒன்று ஸ்க்ரீன் பிளேலாம் பண்ணி முன்னாடி ஒரு மானிட்டரை வச்சு கண்ணு தெரியாத இடத்துல எடுத்துன்னு போய் மானிட்டரை உள்ளே வச்சு என்ன பண்ணல, கடவுளே ப்ளே பண்ணி காட்டல. கடவுளே எனக்கு ஏன் இந்த கடவுள் க கனவுன்னெலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா கடவுளுக்கிட்டேருந்து எவ்வளோ தூரம் நீங்கள் விடுதலை அடைகிறீங்களோ அவ்வளோ தூரம் விடுதலை அடைஞ்ச நன்றி உணர்வுக்கு மட்டும்தான் கடவுள் நின்னுக்கணும். எல்லாம் கடவுளால் ஆனதுலாம் கிடையவே கிடையாது. எதுவும் உங்களால் ஆனது. சந்தர்ப்பங்களை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு கடவுள் வேடிக்கை பார்க்கறது மட்டும்தான் செய்யுது. நீங்கள் என்ன கெஞ்சினாலும் கூத்து வச்சாலும் சாவமெல்லாம் இருக்க முடியாது. கடவுளே நான் உன்னை நேசித்துங்கிறேன், ஆமாம், இல்லை ஒரு நாலு மாதம் பீரியட் நிறுத்திருங்கன்னா நிறுத்த முடியாது. என்ன சொல்கிறது, புற பிறகுற பொருளை அப்படியே அழகாக இன்னும் சொல்ல முடியாது, நல்லவனா இன்னும் அது யாருக்கு எழுதுதே?
நல்ல புள்ள கே உனக்கு வந்திருந்தா ஆச்சு, இல்லைண்ணா இல்லை அதுக்கு நீ ஏதோ ஜென்மத்தில் தான் சொல்லுவாங்க, ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் பாவம் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் அங்கேருந்து தான். அப்போ கனவுகள் ரொம்ப காலமாக நடந்திருந்த விஷயங்கள்லேருந்தெல்லாம் தொகுத்து வெளியே வந்து வருது. மன அழுத்தம் தருது. மன அழுத்தம் தருதுன்னா அந்த சிக்கலான கேள்வி, சிக்கலான மன அழுத்தத்துக்கு நீங்கள் தான் பேசணும். கனவு சொல்லாமல் நான் என்ன பண்ண முடியாது, பதில் சொல்ல முடியாது. ஆனால் சிக்கலான கனவுகளும் வரும், துக்கமான கனவுகள்லாம் வரும். மறுநாள் காலைல அழுவீங்க துக்கப்பட்டு, யாரோ ஒன்று போட்டு அமுக்குற மாதிரி இருக்கும், பக்கத்தில் உள்ள சீன்லாம் பார்ப்பீங்க, கையை ஆட்டவே முடியாது. ஆமாம் அப்படி நிற்கும் அப்படியே. இது கதையெல்லாம் சொல்லிட்டானுங்க, ஆற்று இதுவாயிடுச்சு, ஆக்சிஜன் உள்ளே வரல, மேலே கட்சின்னு பத்துங்கிறேன்ட்டு. நான் கவுந்தச்சு பத்துனா கூட மேலே வந்து உட்காந்து நிற்கும் எனக்கு. நீங்கள் அது மாதிரிலாம் ட்ரை பண்ணிக்கிறீங்களான்னு தெரில, நான்லாம் அது மாதிரிலாம் ட்ரை பண்ணிக்கிறேன். கவுந்தச்சு பத்துப்பேன், இன்னைக்கு பேய் வந்து அமுக்குதான்னு கேட்பேன், அமுக்கும். அது மாதிரி ஒரு முடிவு பண்ணேன், நீ அமுக்கின்னு தான் இருப்ப, இது மாதிரி வேலை வேணாம், அது என்ன அமுக்கி என்ன பண்ண போகிறேன்னு கேட்ட பேருக்கு அமுக்கும். அது வந்து வரத்தே இல்லை. ஒரு கேள்வி தான், சின்னதாக ஒரு கேள்வி, என்ன மேலேயோ பின்னாடியோ முன்னாடியோ அமுக்கி என்ன பண்ண போகிற, வரது வர என்ன பண்ணேன், பொம்பளையாவே ஆகி வந்துரு, இல்லை ஆம்பளையாவே ஆகி வந்துரு, என்ன இல்லை யார் உள்ளனா பூந்து வந்துருன்ற நான். உனக்கு எதோ தீராத ஆசை இருந்தா என்ன பண்ணேன் இப்படிலாம் சொன்ன உடனே பேய் பயந்துச்சு. இந்த வேலைக்கு இது அதிலிருந்து வரதில்லை. இது உங்களுக்கு ஒரு உத்தியாக சொல்கிறேன். அந்த மாதிரி கனவுகளில் மன அழுத்தம் தர்ற மாதிரியான கனவுகள் வந்தால் பேச வேண்டியது யார்? நீங்கள் உங்ககிட்ட பேசினா பண்ணா பண்ணணும். உங்கள் தோலை நீங்கள் தான் தட்டி கொடுக்கணும். அதெல்லாம் கவலைப்படாத, இது ஒரு பிரச்சனை இல்லை. பிரச்சனையும் நமக்கு என்ன தான் வரம் தான், சாவுற வரைக்கும் வாழ்ந்தாகணும். தற்கொலை நல்லது இல்லை, என்ன பண்ண முயற்சி பண்ணிரு, வந்தவன் சாவச்சிட்டு போயிட்டோன்னுக்கணும். எப்படின்னா யாரோ நம்ம வானான்றோம் என்ன பண்ணிட்டா நம்ம எப்படிக்கலாம், அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு யாரை யார் சொல்லணும்? அவ்வளோதான் நான் இந்த அதுக்கு கனவுக்கு சொல்ல முடியும். ஏன்னா அவங்க ஜோசிக்கார மாதிரி பேசினா நானும் இப்படி தான் பேசினேன். சார் இந்த மாதிரி கனவு கண்டேன், எனக்கு மனம் எடுத்து குத்துச்சேன்னா நான் என்ன பண்ணலாம்? இப்போ என் நண்பர் காலைல சொன்னார். இப்போ அவர் என்ன பண்ணுவார் திரும்பி, ஐயா நாளைக்கு கூட பார்க்கலாம், நாலு நாளைக்கு கூட பார்க்கலாம், அப்போ இதெல்லாம் ஒன்று இருக்குதா, அப்போ அவ்வளோ நல்லவனா நான், பின்ன எனக்கு நிறைய பணம் கொடுத்துருக்குறேன், நீ நல்லவன் இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் அப்படியே அப்படியே அப்பட்டமாக அப்படியே பேசுவேன். டேய் நீ வேற ஆள் தானே, அந்த இந்த ஆள் வேற ஆள், ஆனால் பேசுறதெல்லாம் வேறு மாதிரி பேசிக்கிறான் வேணுன்ட்டுன்னு. இந்த சாராயத்தில் ஒட்டுக்கிறானுங்கல்ல, மது நாட்டுக்கு வீட்டுக்கு எல்லாம் கேடுன்னு, அந்த மாதிரி நான் அசிங்கம் பூச்சமா மோசமானவனே சொல்லிருத்தியா? ஏமாந்தது யாரு? நல்லவனு நீ ஏமாறுறது இல்லை, கெட்டவனு ஏமாறுறது யார் தான்? ஏன்னா உனக்கு என்ன பிடிக்குது, உனக்கு என்ன பிடிக்குது? ஏமாற பிடிக்குது, நம்ப பிடிக்குது. யார் பிரச்சனை இது? என்னை பார்த்து ஏமாந்தது யார் தப்பு? வாடான்றல நான் வந்து என்ன பண்ணா கேட்கணும். அதை விட்டு அங்கேயே உட்காந்து ஏமாந்துருந்தா யார் பிரச்சனை? கேட்டும் போயிட்டாலும் யார் ஏமாந்தது? நான் அதை சொன்னேன், ஐயா கனவுல இருந்தாலும் ஒன்றா ஒத்துக்கினாரு, காலில் வந்து நேரில் பார்த்தா ஒத்து பாரு, தெரியல, ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கன்னு. யாருக்கே? அவருக்கு வீடியோ அனுப்பி பாருங்க. நம்ம அப்பவும் பிஸ்னஸில் உஷாராகணும்ல.
அவர் சொல்லிட்டாரு, ஃபோன் நம்பரே இல்லைன்னாரு. என்னடா தஞ்சாவூருக்கு போய் சினிமா தேட்டருக்கு போய் பணம் கொடுத்து இவ்வளோலாம் சொன்னோம், ஃபோன் நம்பர் இல்லையா? அப்போ எப்படிங்க தேடி கண்டுபிடிக்கிறேன் நீங்கிறாரு. அவர் வீட்டிலேருந்து ஆறு கிலோமீட்ரு. பார்க்கலாம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் கனவுகள்லேருந்து நீங்கள் தான் உங்ககிட்டேருந்து விடுதலை அடையணும். ஸோ உங்களுக்கு நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்க, என்னென்ன சரி பண்ணீங்கன்னு இப்போ நடக்கிற ஜென்மத்தில் மட்டும் கிடையாது, உங்கள் ஓல் ஹிஸ்ட்ரியில் என்னென்னவோ பண்ணிட்டு வந்துக்கிறீங்க. இப்போ பார்க்குற அப்பாவி மூஞ்சி இல்லை உங்களுது. ஆமாம் ஆமாம், நீ எவ்வளோ தில்லாலங்கடி வேலை செய்ய முடியுமோ இருக்கும்போதே ஏன் முன்னாடியே என்னென்ன தில்லாலங்கடி பண்ணுகிறீங்களோ இங்கே உட்காந்துன்னு. ஆனால் கூட நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டோமே. யார் இஷ்டம், வாழ்க்கை யாருதே பார்த்துங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.